எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவ பிள்ளைகளுக்கு ஒரு பக்கத்தில் கர்த்தர் அரணாக இருந்தாலும் இன்னொரு பக்கத்துல அவர்களை ஆபத்துக்கு விலக்கி பாதுகாக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். அதை நம்ம மறந்துடக்கூடாது. ஏன் சொல்றேன்னா, தேவன் நம்மை பாதுகாக்கிற அரணாக இருந்தாலும், தேவன் நம்மை தப்புவிக்கிறவராக இருந்தாலும், சில நேரத்துல தேவ பிள்ளைகளின் கால்கள் எங்கேயாவது போய் சிக்கி கொள்ளுகிறது. அறியாமையினால், மதியினத்தினால், கீழ்ப்படியாமையினால், உணர்வில்லாததினால் உண்மையாய் கர்த்தரை பின்பற்றுகிற தேவ பிள்ளைகள் கூட ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டிக்கொள்றாங்க. அவங்களுடைய கவனக்குறைவினால், கொஞ்சம் பேராசையினால் ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு வெளியே வர முடியாம தவித்து கொண்டிருக்கிறத நான் பார்த்திருக்கிறேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற உங்களுக்கு தான் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்கள், சங்கீதங்களின் புஸ்தகம் 25ஆம் சங்கீதம் 15ஆம் வசனத்துல தாவீது சொல்லுகிறார், என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது, அவரே என் கால்களை வலைக்கு நீங்களாக்கி விடுவார். பாருங்க, சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஏதோ ஒரு இக்கட்டு அவனை சூழ்ந்து கொண்டது, ஏதோ ஒரு போராட்டம் அவனை பிடித்து கொண்டது, ஏதோ ஒரு இடுக்கணில் அவர் மாட்டிக்கொண்டார். அதிலிருந்து வெளி வருவதற்கு தாவீதால் முடியவில்லை. ஆகவே அவர் சொல்லுகிறார், எப்பொழுதும் என் கண்கள் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? தாவீது பயங்கர ஞானமுள்ள மனுஷன். தாவீது ஒரு பக்கத்துல பராக்கிரமசாலினாலும் இன்னொரு பக்கத்துல தாவீதை போல ஞானமுள்ள மனுஷன் ஒருத்தரும் கிடையாது. நமது கரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிற சங்கீதத்தை வாசித்து பாருங்க. அவர் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாடல்கள், அந்த வரிகள், அந்த சங்கீத வரிகளை பாருங்க. நம்ம புத்திக்கு எட்டாத வார்த்தைகளை சொல்லி பாடியிருப்பார். அப்ப எவ்வளவு ஞானமுள்ள மனுஷன், அவ்வளவு ஞானமுள்ள மனுஷன் கூட ஒரு இக்கட்டிலே மாட்டிக்கொண்டார், ஒரு இடுக்கணிலே பிடிக்கப்பட்டவராயிருக்கிறார். அதிலிருந்து வெளியே வர முடியாதபடி தவித்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்துல அவர் புத்திக்கு எட்டின நல்ல காரியம் என்ன தெரியுமா? கர்த்தரை நோக்கி பார்த்தால் அவர் விடுவிப்பார். அல்லேலூயா. உண்மையை சொல்றேன், இந்த நாட்கள்ல இருக்கிற தேவ பிள்ளைகள் ஒண்ணு அழுறாங்க, பிரச்சனை வந்துட்டுனா உட்கார்ந்து அழுறான், இல்லைன்னா அடுத்தவன்கிட்ட போய் மனுஷன்ட்ட புலம்பிக்கிட்டு இருக்கிறான், அப்படி இல்லைன்னா தூக்கு போட்டு தற்கொலை பண்ணுவோமா, ஊரை விட்டு ஓடி போயிடுவோமான்னு நினைக்கிறான். கர்த்தரை நோக்கி பார்க்கணும், அவர் விடுவிப்பாருங்கிற எண்ணம் ஒரு சிலருக்கு மட்டும்தான் வருது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த நாசரேத்து பட்டணத்துல எனக்கு ஒரு தாயாரை தெரியும். பாருங்க, அவங்க கணவர் வாங்கின கடன் நிமித்தமா அந்த அம்மா ஒரு சிறையிருப்புக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க. அவர் கடன் வாங்கிட்டு ஒரு வியாதியில படுத்து இறந்துட்டார்.
இவன் பாருங்க, கடன்காரன் வீட்டை வந்து நெருக்கிறான். ஒருத்தன் சொல்றான் வீட்டை எழுதித்தாங்க, ஒருத்தன் பத்திரத்தை தான் கொண்டு போறேங்க. இந்த அம்மா ராத்திரியும் பகலும் பாருங்க தேவ சமூகத்தில் உட்காந்து கண்ணீர் வடிப்பாங்களாம். ஆண்டவரே, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவர்னு சொன்னீரேன், என் சிறுமையை பாருங்கப்பா, இருக்கிற இந்த ஒரு வீடு இதை பிடுங்கிட்டாங்கன்னா நான் தெருவில் தான் நிற்கணும், 2 பிள்ளைகளை வச்சுட்டு அப்படின்னு அழுதாங்களாம். பாருங்க, ஒரு நாள் 2 நாள் இல்லை, கிட்டத்தட்ட 1.5 ஆண்டு காலங்கள் அந்த அம்மா இரவும் பகலும் கண்ணீரோடு தேவ சமூகத்தில் ஜெபித்து அவரை நோக்கி பார்த்து கொண்டே இருந்திருக்கிறாங்க. அற்புதமா அவங்க சொந்தக்காரங்க ஒருத்தர் தூரத்துல பாம்பேல எங்கேயோ இருந்தவர் ஒரு விசை இங்க ஊருக்கு வந்த இடத்துல அவங்கள பார்த்து விசாரிச்சிருக்காரு. அவருக்கு இந்த அம்மாவையும் அவங்க கணவரையும் ரொம்ப பிடிக்குமா. அவரு நல்ல வசதியா இருக்காரு. பாருங்க, அந்த கடனை அவர் ஒருத்தர் அடைச்சி இவங்கள சந்தோஷமா வாழ வச்சுட்டு போயிட்டார். 1.5 வருஷ காலம் கர்த்தரை நோக்கி பார்த்த தாயார் இடுக்கணிலிருந்து விடுவிக்கப்பட்டார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவேதான் மறுபடியும் மறுபடியும் கர்த்தர் உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறார். நீங்க எந்த ஆபத்துல இருந்தாலும் பரவாயில்ல, என்ன இக்கட்டுல இருந்தாலும் பரவாயில்ல, எப்படிப்பட்ட சிறையிருப்புகளை கடந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு ஜெபம் பண்ணி நாளைக்கு மாறும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா நிச்சயமா மாறும்னு என்னால சொல்ல முடியும். சங்கீதக்காரன் தாவீது அதனாலதான் அழகா சொல்றான், அவரே என் கால்களை வலைகளுக்கு நீங்களாக்கி விடுவிக்கிறவர். அல்லேலூயா. கர்த்தர் தான் உங்களை விடுவிக்க முடியும், கர்த்தர் தான் உங்களை பாதுகாக்க முடியும், கர்த்தர் தான் உங்களுக்கு நன்மை செய்ய முடியும், அவர் தான் உங்களை மேன்மைப்படுத்த முடியும். தயவு செய்து ராத்திரியும் பகலும் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் கர்த்தரை நோக்கி பாருங்க, மறந்துடாதீங்க. நீங்க கர்த்தரை மட்டும் நோக்கி பார்த்தீங்கன்னா அவர் உங்களை நிச்சயமா விடுவிப்பார். சில தம்பிமார்கள் சொல்லுவான், அண்ணே பரிசுத்தமாகவே வாழ முடியலையே. நான் சொல்லுவேன், எத்தனை நாள் போராட்டம் வருதோ, இல்லை நீ எத்தனை நாள் விழுந்து போறியோ, விழுந்து போன டைமெல்லாம் அவரை நோக்கி பாரு. போராட்டம் வரும்பொழுதெல்லாம் அவரை நோக்கி பாரு. 5 வருஷம் கழிச்சு அவரை தூக்கி எடுத்தாலும் நல்லது தானே. அதுக்கு பிறகு தைரியமா போயிருக்காங்க. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க கண்கள் கர்த்தரை மட்டும் நோக்கி பார்க்கட்டும். அவர் உங்கள் கால்களுக்கு விரோதமா இருக்கிற எல்லா வலைகளுக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உங்க பரிசுத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். நீ ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீரே. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தாய்மார்கள், தகப்பனார்கள், வாலிபர்கள், சிறுபிள்ளைகள் எல்லோரையும் உமது கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. என்னென்ன இக்கட்டில் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் உமக்கு தெரியும் ஆண்டவரே. ஆண்டவரே, உமது பிள்ளைகளுக்கு வேண்டிய சத்துவத்தையும் பலனையும் நீர் கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, உமது அன்பு வெளிப்படுவதாக, உமது கிருபை தாங்குவதாக. உமா, கர்த்தர் உன் சிறையிருப்பிலிருந்து உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆமென். நீ அவரை நம்பி இருக்கிறபடியினால், நீ அவரை நோக்கி பார்க்கிறபடியினால் உனக்கு வேண்டிய தயவு கர்த்தரிடத்திலிருந்து வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆசீர்வதிங்கப்பா. அகஸ்டின், ஆண்டவரால கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. நீ கலங்காதே என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நீ கர்த்தரை உறுதியாய் பிடித்துக்கொள், நிச்சயமாக முடிவு உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவரே, உமது பிள்ளைகளை உமது பரிசுத்த கரத்துல தந்து வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென்.